Hi friends, welcome to Multi Branded Used Cars. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 23 வண்டி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பிராண்ட்லேயுமே கலந்துருக்கு. ஸோ லாஸ்ட்டில் கூட ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ என்னென்னா, இந்த வீடியோவில் என்னென்ன வண்டி நம்மள்ட்ட இந்த வாரம் ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம வந்து அப்படின்னா ஒரு ஆஃபர் வீடியோ ஒன்று இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை நெருங்கி வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து ஒரு ஆஃபர் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் ஆஃபர் வீடியோவை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ என்னென்ன கார்ஸ் இருக்குது இந்த அப்டேட்டில் அப்படின்றத நம்ம இந்த வாரத்தில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது டொயோட்டா கொரோலா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2007 மாடல். ஸோ இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டி, ஏர் பேக் டைப்பு. நம்மள்ட்ட இந்த இன்றைக்கி இருக்கிற கார்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏர் பேக் டைப்பே ஒரு 4-5 வண்டி இருக்கும், அதே காமிச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏர் பேக் டைப்பு தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,65,000 வருது. பார்த்திங்கன்னா பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியட் லினியா. ஸோ இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 2009 மாடல். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம கரண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டீசல் வண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி ஜெட் இன்ஜின் வந்துடுது. So quarter jet multi jet ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 1,55,000 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்ட் ஃபியஸ்டா 2007 மாடல். உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும், power steering, power window, leather seats எல்லாமே வந்துடுது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,50,000 வருது. ஸ்கோடா லாரா 2008 மாடல், 29 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது டீசல் வண்டி, ஏர் பேக் டைப்பு. இந்த வண்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு air bag type, alloy wheel எல்லாமே வந்துடும், பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது, ஏசி முதற்கொண்டு. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் 1.85 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஹுண்டாய் அசன்ட். ஸோ இந்த வண்டி 2008 மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பெட்ரோல் வண்டி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,35,000 வருது. ஹுண்டாய் எலான்ட்ரா இந்த வண்டி 2005 மாடலுங்க. இது வந்து ஏர் பேக் டைப் தான். அலாய் வீலு, ஏர் பேகு, அதே ஏபிஎஸ் பிரேக், அதுக்கப்புறம் பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், அது எல்லாமே வந்துடுது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.15 வருது. 2005 மாடல், உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. செவர்லெட் பீட் 2012 மாடல், டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 1,25,000 வருது. ஸோ ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்க வண்டி, பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. செவர்லெட் பீட்டு 2012 டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா 1.25 வருது. டாடா மான்சா இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2010 பெட்ரோலு, உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு alloy wheel, sorry normal wheel தான். இது power steering, power window, leather seats, touch screen, audio system, AC எல்லாமே வந்துடுது. ஸோ இந்த வண்டி ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.55 வருது. மகேந்திரா லோகன் டீசல் வண்டி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2007 மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி தான். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,35,000 வருது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடுது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 80% பக்கம் இருக்குது.
Fiat Linea. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2009 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இந்த மாதம் முடிகிற கண்டிஷனில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு air bag type, alloy wheel, power steering, power window எல்லாமே. இந்த ஏர் பேக் டைப் அப்படின்னாவே உங்களுக்கு அலாய் வீல் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,85,000 வருது. ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. லெதர் சீட்ஸ் எல்லாமே இருக்குது இதில். ஃபோர்ட் ஃபியஸ்டா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2010 மாடல். இது air bag type. So air bag type ஒரு நாலஞ்சு வண்டிக்கு மேலே இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஏர் பேக் டைப் தான். இதுவும் அதே நான் சொல்கிற மாதிரி தான், ABS, alloy wheel, power steering, power window இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.50 வருது. மாருதி வேக்னர் 2006 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் அண்ட் எல்பிஜி வண்டி, 1,15,000 வருது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,15,000 வருது. திருப்பூரில் ஏதாவது சொந்த வீடு இருந்துச்சுன்னா லோன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சாண்ட்ரோ, ஹுண்டாய் சாண்ட்ரோ 2006 மாடல். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி 26 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. So leather seats, power steering, power window எல்லாமே வந்துடுது, ஏசி முதல் கொண்டு. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,39,000 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் i10. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான், 1,39,000 ஃபைனல் ரேட்டாக சொல்கிறாங்க. நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம போட்டுட்டு ஏசி மட்டும் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆச்சு. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா என்ஜின் வந்து தெளிவாக இருக்குது. ஸோ மாருதியில் பாருங்கள், ஜென் எஸ்டிலோ இது. மாருதி ஸ்விஃப்ட் ஒன்று இருக்குது. இதுக்கெல்லாம் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. திருப்பூரில் நீங்கள் சொந்த வீடு இருந்துச்சுன்னா லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2008 மாடல், பெட்ரோல் வண்டி. உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் தான். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். ஸோ அதே மாதிரி இதில் ஸ்விஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா 2005 மாடலு. ஸோ இதுவும் இப்போ ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். எஃப்சி எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.65 வருது. ஸோ இந்த வண்டி ஸ்விஃப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 1.55 வருது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் வண்டி வந்துடுது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் சாண்ட்ரோ 2006 மாடல், சேம் டிட்டோ வண்டி. நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தோம்ல, அதே மாதிரி தான். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,39,000 வருது. பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்டில் தான் இருக்குது. இல்லை, இதில் ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி இருக்குது, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு லெதர் சீட்ஸ் எல்லாமே வந்துடுது. ஸோ அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்கு. செவர்லெட் ஸ்பார்க் 2010 model, single owner வண்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி அண்ட் பெட்ரோல் ரெண்டுமே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி அப்படிங்கிறது வந்து ப்ரைவேட்டாக போடல, அதாவது இந்த செவர்லெட் கம்பெனியோட எல்பிஜி கிட்டு இது. ஸோ இது வந்து புதுசாகவே வந்து ஒரே ஓனர் வண்டி தான், அவர் தான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஓட்டியிருக்கு. மைலேஜ் டூ வீலரோட, ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த கணக்கில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வண்டியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1,35,000 வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, இந்த வாரம் அப்டேட்டில் நம்மள்ட்ட என்னென்ன இருக்குது, வண்டி இருக்குது அப்படின்றத நம்மளாம் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த அப்டேட்டில் ஒரு ஆஃபர் வீடியோ ஒன்று இருக்குது, மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் முத முத பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.